இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நான் ராஜா கேம்ல இருந்தாங்க ஏர்ன் பண்ணேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏன்டா குப்பி கப்பிட்டு எவ்வளவு தடவை சொன்னாலும் திருந்த மாட்டீங்க. செருப்ப சாணியில முக்கி அடிச்சாலும் நீங்க திருந்த மாட்டீங்க. வந்துட்டீங்களா மீண்டும் ராஜா கேம் தூக்கிக்கிட்டு. அவன் ப்ரமோட் பண்ணவன்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு ஓடிட்டான். ஆனா உங்களுக்கு மட்டும் தீரவே தீராது. புதுசா கிவ் அவே இருபதாயிரம் கிவ் அவே யார் வீட்டு அப்பன் காசு எடுத்து நீங்க யாருக்கிட்டா கொடுக்குறீங்க? ராஜா கேம்ல பணம் வருமா? இப்ப புதுசா சட்டம் போட்டிருக்கான், கேஸ் கொடுத்தா உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்துச்சா வரலையான்னு செக் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது. எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இவங்க அக்கௌண்ட்ல பணம் ராஜா கேம் மூலமா கிடைச்சதா அப்படிங்கறத முதல்ல நம்ம செக் பண்ணி தெரிஞ்சுக்குவோம். எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அப்படிங்கறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ப்ரொமோஷனுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிக்கிட்டு இருபதாயிரம் ரூபாய் கிவ் அவே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கேமை மறுபடியும் ப்ரொமோட் பண்றீங்க. உங்களெல்லாம் நான் எந்த கேட்டகரியில எடுக்கிறது? எந்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய சட்டம் வந்தாலும் அதை நீங்க மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க கவர்மெண்ட் போடுற எந்த சட்டத்தையுமே பின்பற்றாம கவர்மெண்ட் அவமதிக்கிறது மட்டும் இல்ல, உங்களோட ஃபாலோவர்ஸையும் நீங்க அவமதிக்கிறீங்க.